இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் சென்டில் கட்டியிருக்காங்க. தேனியில் கிழ ஊஞ்சாம்பட்டி கிராமம், ரத்தினம் நகரம் அருகில் தான் உள்ளது. கிழக்கு ரத்தின நகரம்னு சொல்லுவாங்க. இது ரெண்டே கால் சென்டில் கட்டின வீடு, வடக்கு பார்த்த வீடு, ரெண்டு பெட்ரூம் போட இருக்குது. விலை வந்து நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீடு நல்லா கட்டியிருக்காங்க. வேணுங்கிறவங்க தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி எழுபத்தி நாலு இருபது அறுபத்தேழு நம்பரில் கூப்பிடுங்க. இந்த வீட்டை உங்களுக்கு விலைக்கு பேசி நல்ல மாதிரி முடிச்சு விட்றோம். நல்ல தண்ணி குழாய் இணைப்பு எல்லாம் போரு எல்லாம் போட்டிருக்காங்க. பக்காவாக வேலை பார்த்துருக்காங்க. யாருக்கும் முந்துறவங்களுக்கு இந்த வீடு கிடைக்கும். நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. பேங்க் லோன் போட ஏற்றுக்கிற வீடு இது. வடக்கு திசை பார்த்தது இந்த வீடு. ரெண்டு பெட்ரூம்பு, ஹாலு, கிச்சனு எல்லாம் இருக்குது.